வணக்கம். இந்த வீடியோவில் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலை பற்றி பார்க்கலாம் வாங்க. கபாலி இந்த பேர் சென்னையில் ரொம்பவே பிரபலமான பேர். இதில் கபாலிங்கிற பேரானது வேற யாரோட பேரும் கிடையாது, சிவபெருமான். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய பேர் கபாலி. சிவபெருமானுக்கு ஏன் கபாலின்னு ஒரு பேர் கிடைச்சிச்சு, இந்த பேருக்கு பின்னால் இருக்கக்கூடிய அர்த்தம் என்ன, இந்த கோயில் உருவானதுக்கு என்ன காரணம், இங்க இருக்கக்கூடிய கோயில் எவ்வளவு பழமையான கோயில், இந்த கோயில்ல எப்ப திருவிழாக்கள் நடக்கும், இந்த கோயிலுக்கு என்னென்ன சிறப்புகள்லாம் இருக்கு அப்படின்னு விலாவரியா இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கெல்லாம் முன்னால ஒரு முக்கியமான விஷயத்தை இங்க சொல்லணும். எந்த கோயில்ல வச்சுதான் திருஞான சம்பந்தர்னு சொல்லப்படக்கூடிய, அதாவது பார்வதி தேவியால பாலூட்டப்பட்ட திருஞான சம்பந்தர் இந்த கோயிலுக்கு வந்து எங்க செத்து எரிக்கப்பட்டு ஒரு குடத்துல அஸ்தியா வைக்கப்பட்டிருந்த ஒரு சின்ன பொண்ணை உயிரோட எழுப்பி கொடுத்தாரு அப்படின்னு இந்த கோயிலுக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் எப்படி நடந்துச்சு? இந்த கோயில் இப்ப சென்னையில மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் இருக்கே, இந்த கோயில் ஒரு காலகட்டத்தில் கடற்கரை ஓரமாக கடலை ஒட்டின மாதிரி இருந்துச்சு. ஆனா அந்நியர்களால கடற்கரை ஓரமா இருந்த அந்த கோயிலானது அகற்றப்பட்டு இப்ப ஊருக்குள்ள கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு கருத்து நிலவுது. இதுக்கு பின்னால இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்ன? பல்லவர்களால 7வது நூற்றாண்டுல கட்டப்பட்ட அந்த உண்மையான கோயில் எங்க இருந்துச்சு, இப்ப என்ன ஆச்சு? ஒவ்வொரு வருஷமும் மாசி மாசத்துல திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் மாசி மக கடலாட்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு இங்க மெரினா கடற்கரைக்கு போய் அங்க கடலாடிட்டு வருவாரு. அதுக்கு பின்னால இருக்கக்கூடிய காரண காரியம் என்ன அப்படின்னு இதுவரைக்கும் நிறைய பேருக்கு தெரியாத முக்கியமான சில விஷயங்களை எல்லாம் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல இந்த கோயிலுடைய வரலாறுக்குள்ள போறதுக்கு முன்னால மயிலாப்பூர் அப்படின்னு ஏன் இந்த ஊருக்கு பேர் வந்துச்சு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறணும். மயிலாப்பூர் அப்படிங்கிறது மயிலை, திருமயிலை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த மயிலைங்கிற பேர்ல இருந்து தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அப்படின்னா மயிலாப்பூர் அப்படிங்கிறது நம்மெல்லாம் காலப்போக்கில் இந்த மயிலையத்தான் மயிலாப்பூர்னு மாற்றி வச்சுக்கிட்டோமா அப்படின்னு சொன்னா, சில இடங்கள்ல மயிலையில இருந்து மயிலாப்பூர் திரிஞ்சு வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சில இடங்கள்ல மயில்களெல்லாம் ஆர்ப்பரிச்சு கொண்டிருக்கக்கூடிய ஒரு வனமாக இது இருந்ததுனால மயில்களெல்லாம் ஆர்ப்பரிக்கக்கூடிய ஊர் அப்படின்னு இருந்து அது மயிலாப்பூர் அப்படின்னு மாறி போச்சு அப்படின்னு இருவேறு கருத்துக்கள் சொல்லப்படுது. எது எப்படி இருந்தாலும் மயிலை, மயில் அப்படிங்கிறதுல இருந்து தான் இந்த மயிலாப்பூர் அப்படிங்கிற பேர் வந்திருக்கு. சரி, மயிலை அப்படின்னு சொல்லி அந்த மயிலோடு சம்பந்தப்பட்டு ஏன் இந்த ஊருக்கு பேரு வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா, சிவபெருமானை இங்க இருக்கக்கூடிய அந்த லிங்கத்தை, அந்த கபாலீஸ்வரனை பூஜிக்கிறதுக்காக மயில் உருவம் கொண்டு பார்வதி தேவியே இந்த பூமிக்கு வந்திருக்காங்க.
அதனாலதான் மயில் ரூபமாக பார்வதி வந்து லிங்கத்தை பூஜித்த தலம் அப்படிங்கிறதுனால மயிலை அப்படின்னு பேர் வந்து அது பின்னால மயிலாப்பூர்னு மாறி இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. மயிலையே கையிலை, கையிலையே மயிலை அப்படிம்பாங்க. அதாவது அந்த கைலாசத்துக்கும் அந்த கைலையங்கிரிக்கும் இந்த மயிலைக்கும் வித்தியாசமே கிடையாது, ரெண்டும் ஒரே இடம்தான். சிவபெருமான் கைலையங்கிரிநாதன் இந்த மயிலையில அப்படியே கோயில் கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லும்படியாக மயிலையே கையிலை, கையிலையே மயிலைன்னு சொல்லி பக்தர்கள் எல்லாம் இந்த கோயிலில் ஆர்ப்பரிப்பாங்க. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு கபாலீஸ்வரர் அப்படின்னு பேர் வந்திருக்கு. அதுக்கான அர்த்தம் என்ன? இந்த கபாலி அப்படிங்கிற பேருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்டா, கபாலத்தை கொய்த ஈஸ்வரன், கபாலத்தை பிச்செடுத்த ஈஸ்வரன் அப்படிங்கிறதுனால இவருக்கு கபால ஈஸ்வரன் அப்படின்னு பேர் வந்து அந்த கபால ஈஸ்வரன் தான் கபாலீஸ்வரன், கபாலி அப்படிங்கிற பேர்ல மாறி இருக்கு. அப்படி சிவபெருமான் யாருடைய தலையை கொய்தாரு, யாருடைய தலையை பிச்செடுத்தாரு அப்படின்னு சொல்லி கேட்டா, பிரம்மதேவனுடைய தலையை, பிரம்மதேவனுடைய ஆணவ தலையை பிச்செடுத்தாரு அப்படின்னு நம்பப்படுது. பிரம்மதேவனுக்கு 4 தலைகள் இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா உண்மையில பிரம்மனுக்கு 5 தலைகள் இருந்ததாகவும், ஒரு சமயத்துல கைலையங்கிரியில வச்சு சிவபெருமானும் பிரம்மதேவனும் சந்திக்கும் போது பிரம்மதேவன் தன்னுடைய ஆணவ செருக்கால சிவபெருமான மதிக்காம நடந்துகிட்டதாகவும், அதனால கோவப்பட்ட சிவபெருமான் 5 தலைகள் இருக்கக்கூடிய பிரம்மதேவன் கிட்ட இருந்து அவனுடைய ஒரு தலையை, அந்த ஆணவ தலையை கிள்ளி எரிஞ்சிட்டாருன்னு சொல்லப்படுது. இன்னொரு கதையின்படி சிவபெருமானுக்கும் 5 தலைகள் இருந்துச்சு, பிரம்மதேவனுக்கும் 5 தலைகள் இருந்துச்சு. அதனால ஒரு சமயத்துல கைலையங்கிரிக்கு பிரம்மதேவர் வந்துகிட்டு இருக்கும்போது தூரத்திலேயே வரும்போது பார்வதி தேவி 5 தலைகளோட வரக்கூடியவர் நம்முடைய கணவர் தான், சிவபெருமான் தான் வர்றாரு அப்படின்னு நினைச்சிட்டு போய் பிரம்மதேவனுக்கு வணக்கம் செலுத்திடுறாங்க. பிரம்மதேவனும் பார்வதியை பார்த்து, பார்வதி, சிவபெருமானுக்கும் எனக்குமே உங்களுக்கு வித்தியாசம் தெரியலையா அப்படின்னு கொஞ்சம் பார்வதி தேவியை பார்த்து நகைச்சிடுறாரு. அதனால பார்வதி தேவி சிவபெருமான் கிட்ட நடந்த விஷயத்தை சொன்னதுனால சிவபெருமான் கோபம் கொண்டு போய் பிரம்மதேவன் கிட்ட இருந்த அந்த ஆணவமிக்க என்ன போலயே சிவபெருமான போலயே 5 தலை இருக்கிறதுனால இப்படி ஒரு ஆணவ பேச்ச பார்வதி கிட்ட அவர் நிகழ்த்திட்டாரே அப்படின்னு சொல்லி அந்த 5வது தலையை கொய்தெடுத்துட்டாரு சிவபெருமான் அப்படிம்பாங்க. ஸோ எப்படியோ பிரம்மதேவனுடைய அந்த ஒரு தலையை கொய்து எடுத்தது மட்டும் இல்லாம பிரம்மதேவன் செய்யக்கூடிய படைக்கும் தொழிலையும் சிவபெருமான் நிறுத்தி வச்சுட்டாராம். அதனால மறுபடியும் இந்த படைக்கும் தொழில் தனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமான் கிட்ட பிரம்மதேவர் வேண்டும் போது பூலோகத்துல போய் தன்னை நினைச்சு தவம் செஞ்சு வந்தா அவருக்கு அந்த படைப்பு தொழில் திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்ல போக, பிரம்மதேவரும் பூலோகத்துல இன்னைக்கு மயிலைன்னு சொல்றமே இந்த இடத்துல வந்து ஒரு லிங்கத்தை ஸ்தாபிச்சு சிவபெருமானை நோக்கி பூசை பண்ணி சிவபெருமான் கிட்ட அந்த சாப விமோசனத்தை வாங்கிக்கிட்டு தன்னுடைய படைக்கும் தொழிலை மறுபடியும் வாங்கிக்கிட்டாரு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது. அதனாலதான் கபாலீஸ்வரர், பிரம்மனுடைய தலையை கொய்த, பிரம்மனுடைய கபாலத்தை கொய்த கபாலீஸ்வரர் அப்படிங்கிற பேரு சிவபெருமானுக்கு கிடைச்சிருக்கு. இப்படி கபாலீஸ்வரர் அப்படிங்கிற பேரை தாண்டி மயிலைன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்தோமே, இந்த மயில் ரூபத்துல வந்து பார்வதி தேவி எங்க லிங்கத்துக்கு பூஜை பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, ஏன் பார்வதி தேவி பூலோகத்துக்கு மயில் ரூபம் எடுத்து வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டா, ஒரு சமயத்துல கைலையங்கிரியில வச்சு சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் ஒரு உரையாடல் போய்கிட்டு இருக்கும்போது பார்வதி தேவி நம சிவாயன்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஐந்தெழுத்து மந்திரத்துக்கான அர்த்தம் தனக்கு தெரியணும், அதுபோக பக்தர்களெல்லாம் அணியக்கூடிய சிவபெருமான் உடம்பெல்லாம் அணிஞ்சிருக்கக்கூடிய அந்த திருநீருடைய மகத்துவமும் தனக்கு தெரியணும் அப்படின்னு சிவபெருமான் கிட்ட வேண்டி விரும்பி கேட்கும்போது சிவபெருமானும் அந்த ஐந்தெழுத்து நமச்சிவாய மந்திரத்துடைய அந்த உள்ளார்ந்த அர்த்தத்தையும் திருநீருடைய மகத்துவத்தையும் பார்வதி தேவிக்கு எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கத்துல விளையாடிக்கிட்டு இருந்த ஒரு மயிலை பார்த்து பார்வதி தேவியுடைய கவனமானது சிதறி போகுது. அதனால எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயத்தை சிவபெருமான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது பார்வதி தேவி அதை சரியா கவனிக்காம இப்படி மயிலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் பார்வதி தேவிக்கு நீயும் பூலோகத்துல ஒரு மயிலாக பரப்படுத்து வருவ அப்படின்னு சொல்லி ஒரு சாபத்தை கொடுத்துறாரு. அந்த சாபம் போகிறதுக்காக ஒரு புன்னை மரத்தடியில மயில் ரூபம் கொண்டு வந்து பார்வதி தேவி பல காலமாக தங்கியிருந்து அந்த சிவலிங்கத்துக்கு பூஜை நடத்தி கடைசியாக சிவபெருமானும் பார்வதி தேவிக்கு அங்க வரம் கொடுத்து அந்த சாப விமோசனத்தை நீக்கி எடுக்கும்போது பார்வதி தேவி இந்த தலத்திலேயே சிவபெருமான் தங்கி இருந்து பக்தர்களுக்கெல்லாம் காலாகாலத்துக்கும் அருளாசி கொடுக்கணும், அது மட்டும் இல்லாம தன்னுடைய பேரால தான் ஒரு மயில் அவதாரம் கொண்டு வந்ததுனால தன்னோட பேராலேயே இந்த ஊரும் அழைக்கப்படணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டதுனால மயிலை திருமயிலை அப்படிங்கிற பேரானது இந்த ஊருக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு ஒரு வரலாறு இருக்கு. இது போக இந்த கோயிலுக்கு இன்னொரு முக்கியமான சிறப்பு இருக்கு. அது என்னன்னு சொல்லி கேட்டா, சுக்கிர பகவானுக்கு கண்ணானது திரும்ப கிடைச்ச தலம், கண் வரம் பெற்ற தலம், பார்வை வரம் பெற்ற தலம் அப்படின்னு சொல்றாங்க. சுக்கிரன் சொல்லப்படக்கூடிய கிரகம், அந்த சுக்கிர பகவான் ஜாதகத்துல உச்சத்துக்கு வந்தாதான் நமக்கு எல்லாமே நல்லதா நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சுக்கிர பகவானுக்கே பார்வை இல்லாம போய் இங்க இந்த தலத்துல வச்சுதான் திரும்ப பார்வை கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்றாங்களே, முதல்ல ஏன் அவருக்கு பார்வை இல்லாம போச்சு அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிறணும். சுக்கிர பகவான் சொல்லப்படக்கூடியவர் வேற யாரும் கிடையாது, அசுரர்களுக்கு குருவாக இருந்த சுக்கராச்சாரியாரை தான் சுக்கிரன், சுக்கிர பகவான், சுக்கிர கிரகம் அப்படின்னு சொல்றோம். இந்த சுக்கிர பகவான் மகாபலி சக்கரவர்த்திக்கு குருநாதராக, மகாபலின்னு சொல்லப்படக்கூடிய அசுரகுல சக்கரவர்த்திக்கு குருநாதராக இருக்கும்போது இந்த மகாபலி சக்கரவர்த்தி ஒரு மிகப்பெரிய யாகத்தை பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அந்த யாகத்துடைய முடிவுல நிறைய தான தர்மங்களை பண்ணணும். அந்த தான தர்மம் பண்ணி முடிச்ச உடனேயுமே அந்த யாகமானது பூர்த்தியாகிரும். அதுக்கப்புறம் அசுரகுல சக்கரவர்த்தியான இந்த மகாபலி தேவர்களை விட பெரிய புகழ் வாய்ந்தவனாக, பலம் வாய்ந்தவனாக மாறிடுவான் அப்படின்னு ஒரு விஷயம் நடக்கும்போது இந்த அசுர சக்கரவர்த்தி எந்த காலத்திலையும் தேவர்களை விட பலம் பொருந்தியவனாக மாறக்கூடாது அப்படின்னு தேவர்கள் வேண்டி விரும்பி கேட்கும்போது அவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக வாமன ரூபம் கொண்டு வந்து நம்முடைய மகாவிஷ்ணு இந்த மகாபலி சக்கரவர்த்தியுடைய அவன் தானம் கொடுக்கக்கூடிய அந்த யாகசாலைக்கு வந்து சேர்றாரு. வந்து அந்த வாமனமூர்த்தி 3 அடி நிலமானது தனக்கு தானமாக வேணும் அப்படின்னு அங்க மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட அவர் கேட்கும்போது அந்த 3 அடி நிலத்தை தானமாக கொடுக்கிறதுக்கு மகாபலி சக்கரவர்த்தி கமண்டலத்திலிருந்து நீரை எடுத்து அந்த தானத்தை கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாரவாத்து கொடுக்கணும். அப்படி கொடுக்கக்கூடிய சமயத்துல சுக்கராச்சாரியார் தடுக்க பார்க்கிறாரு. வந்திருக்கக்கூடிய அந்த வாமனனை, அந்த குள்ள மனிதனை பார்த்தா சாதாரணமான ஆள் மாதிரி தெரியல, அவன் கேட்கிற மாதிரியான ஒரு தானத்தை நீ கொடுக்காத அப்படின்னு இந்த குருநாதர் சுக்கராச்சாரியார் சொல்லி பார்க்கிறாரு. மகாபலி சக்கரவர்த்தி அவர் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அவர் கேட்கக்கூடிய தானத்தை நான் கொடுத்தே தீருவேன், இதனால இந்த யாகமே தடப்பட்டு போனாலும் பரவாயில்ல, அவர் கேட்ட அந்த தானத்தை நான் கொடுத்தே தீருவேன்னு சொல்லி அவன் செய்கிறான். அதனால இந்த சுக்கராச்சாரியார் ஒரு சின்ன வண்டு மாதிரி உருமாறி போய் இந்த கமண்டலத்திலிருந்து தண்ணி வடிஞ்சு அதை வச்சு தான் மகாபலி சக்கரவர்த்தி இந்த தானத்தை கொடுக்க முடியும். அதனால இந்த கமண்டலத்திலிருந்து தண்ணி வரக்கூடிய அந்த பாகத்துல அந்த வாய்ப்பகுதியில் போய் ஒரு வண்டு மாதிரி போய் உருமாறி அந்த வாய்ப்பகுதியை அடைச்சிக்கிறாரு. இதனால தண்ணியானது வெளியே வரல, தானமானது கொடுக்க முடியல. இப்படிப்பட்ட சமயத்துல சுக்கராச்சாரியாருடைய இந்த வேலையை புரிஞ்சுக்கிட்ட நம்முடைய வாமன பகவான் ஒரு தர்ப்ப புல்லை எடுத்து அந்த கமண்டலத்திலிருந்து வரக்கூடிய தண்ணி வரக்கூடிய அந்த பாதையில நறுக்குன்னு ஒரு குத்து குத்துறாரு. அப்படி வாமன பகவானால குத்தப்பட்ட அந்த குத்தானது சுக்கராச்சாரியாருடைய ஒரு கண்ணை காவு வாங்கிறது. அன்னையிலிருந்து சுக்கிரனுக்கு ஒரு கண் மட்டும்தான் தெரியும், இன்னொரு கண்ணுல பார்வை இல்லாமலே அலைஞ்சு திரிஞ்சாரு. அப்படிப்பட்ட சுக்கிரனுக்கு மறுபடியும் இந்த கோயிலை வந்து வேண்டி விரும்பி தவம் இருந்துதான் கண் பார்வையானது கிடைச்சிச்சு. அதனாலதான் சுக்கிரனுக்கு கண் பார்வை கொடுத்த தலம் அப்படிங்கிற பெருமையும் இந்த மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு இருக்கு. அதுபோக 4 வேதங்கள், ரிக், யஜூர், சாம, அதர்வன, இந்த 4 வேதங்களுமே வந்து இந்த கோயில்ல நம்முடைய சிவபெருமான பூஜை பண்ணாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ வேதபுரி அப்படிங்கிற பேராலையும் இந்த கோயிலானது அழைக்கப்படுது. அப்புறம் முருகப்பெருமான் வேல் வாங்கின கோயில் இது அப்படின்னு சொல்றாங்க.
எப்படி சிக்கல்ல வச்சு சிங்காரவேலர் வேல் நெடுங்கண்ணியம்மாகிட்ட இருந்துட்டு வேல் வாங்கி கொண்டு போய் சூரபத்மனை கொன்னு முடிச்சாரு அப்படின்னு வரலாறு சொல்லப்படுதோ, அதே மாதிரியே மயிலாப்பூர்ல வச்சு தான் இங்க தேவி பார்வதி கிட்ட இருந்து முருகப்பெருமான் வேல் வாங்கி கொண்டு போய் சூரபத்மனை அழிச்சு முடிச்சு மறுபடியும் இந்த கபாலீஸ்வரர் கோயில்ல சிங்காரவேலர் அப்படிங்கிற பேர்ல வந்து தங்கினாரு அப்படின்னு இன்னொரு கதையும் சொல்லப்படுது. இது போக ராமபிரான் சீதையை மீட்டெடுக்க போகும்போது இங்க இருக்கக்கூடிய கோயில்ல சாமி கும்பிட்டுட்டு போனதாகவும், சீதையை மீட்டு திரும்ப வரும்போது இந்த கோயில்ல தங்கி இருந்து இங்க சாமிக்கு திருவிழாவை எடுத்துட்டு போனாரு அப்படின்னு இந்த கோயிலை தொட்டு நிறைய கதைகள் சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அற்புதமான கோயிலானது தேவார பாடல் பெற்ற தலமாகவும் இருக்கு. தேவார பாடல் பெற்ற தலம் அப்படின்னு சொன்னா 63 சைவ சமய நாயன்மார்களால் பாடப்பட்ட தலங்கள் எல்லாம் தேவார பாடல் பெற்ற தலங்கள்னு சொல்லுவாங்க. அதுல ஒரு கோயிலாக திருஞான சம்பந்தராலையும் அப்பராலையும் பாடப்பட்ட தலமாக இந்த மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் இருக்கு. இந்த கோயிலுடைய வரலாறுன்னு சொல்லி பார்க்கும்போது 7ஆம் நூற்றாண்டுல பல்லவர்களுடைய காலத்திலேயே இந்த கோயிலானது உருவாக்கப்பட்டுருச்சு. அந்த காலத்திலிருந்தே கபாலீச்சுரம் அப்படிங்கிற பேரால இந்த கோயிலானது கூப்பிடப்பட்டு வந்திருக்கு. கடற்கரை ஓரமாக அந்த சமயத்துல இந்த கோயிலானது கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கு ஆதாரமாக திருஞான சம்பந்தரால பாடப்பட்ட பாடல்களே இருக்கு. திருஞான சம்பந்தர் ஒரு சமயத்துல மயிலாப்பூருக்கு வந்து இங்க 11 பதிகங்களை, பூம்பாவை பதிகம்னு சொல்லுவாங்க, 11 பதிகங்களை பாடியிருக்காரு. அதுல ஒரு பாட்டுல இந்த கோயில் கடற்கரை ஓரமாக இருக்கு அப்படின்னு தெளிவாக எழுதி வச்சிருக்காரு. ஆனா இன்னைக்கு ஏன் மயிலாப்பூர் கடற்கரை ஓரமாக இல்லாம ஊருக்குள்ள வந்துருச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நமக்கு நிறைய தகவல்கள் கிடைக்குது. ஆனா ஆதாரபூர்வமாக இது இப்படித்தான் நடந்துச்சு அப்படின்னு அறுதியிட்டு சொல்லும்படியாக யாரும் தகவல்கள் கொடுக்கல. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, திருஞான சம்பந்தர் பாட்டின்படி கடற்கரை ஓரமாக இருக்குது அப்படிங்கிறது தெளிவா இருக்கு. அப்படி கடற்கரை ஓரமாக இருந்த அந்த கோயிலானது போர்ச்சுகீசியர்களுடைய வருகையின் போது ஒரு 1500களின் வாக்குல அந்த கோயிலானது இடிக்கப்படுது. அப்புறமா போர்ச்சுகீசியர்கள் அந்த கோயிலை இடிச்சதுக்கு அப்புறமா இப்ப நம்ம பார்க்கக்கூடிய பகுதியில மறுபடியும் கோயிலானது பெருசா எடுத்து கட்டப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. போர்ச்சுகீசியர்கள் 1500களில் இந்த கோயிலை இடிக்கும் போது இந்த பகுதிகளானது விஜயநகர பேரரசுடைய ஆட்சிக்கு கட்டுப்பட்ட ஒரு பகுதியாக இருந்திருக்கு. ஆனாலும் அந்த சமயத்தில் சில பல காரணங்களால விஜயநகர பேரரசானது போர்ச்சுகீசியர்கள் பண்ணக்கூடிய அந்த விஷயத்தை தடுத்து நிப்பாட்ட முடியல.
அப்புறமா பின்னாட்கள்ல இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இடத்துல இந்த மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலானது மறுபடியும் கட்டப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. எப்படி சென்னையில திருவொற்றியூர் கோயிலெல்லாம் கடற்கரை ஓரமாக இருக்குதோ அதே மாதிரி தான் இந்த திருமயிலை கோயிலும் ஒரு காலத்துல கடற்கரை ஓரமா இருந்துச்சு அப்படின்னு நமக்கு திருஞான சம்பந்தருடைய பாட்டு வழியா மட்டும் தெளிவா தெரியுது. சரி, எது எப்படியோ திருஞான சம்பந்தர் இங்கேயே வந்தாரு. சீர்காழியில பிறந்து வெவ்வேறு சைவ தலங்களுக்கும் போய் சிவபெருமான் மேல பதிகங்களை பாடி வரக்கூடிய திருஞான சம்பந்தர் ஏன் இந்த திருமயிலைக்கு வந்தாரு அப்படின்னு சொல்லும்போது, இந்த மயிலாப்பூர்ல சிவனேசன் சொல்லப்படக்கூடிய ஒரு மிகச்சிறந்த சிவபக்தர் இருந்தாரு. அவருக்கு ஒரு சின்ன பொன் குழந்தை இருந்துச்சு, ஒரு 7 வயசு இருக்கக்கூடிய குழந்தை. அந்த குழந்தையுடைய பேரு பூம்பாவை. எந்த பொன் குழந்தைய திருஞான சம்பந்தருக்கு தான் நான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிவனேசர் அந்த குழந்தைய அன்போடு வளர்த்து வந்தாரு. திருஞான சம்பந்தர் பார்வதி தேவி கிட்டேயே ஞான பால் குடிச்சு அதுக்கப்புறமா சைவ சமயத்தை வளர்த்து வந்த கூன்பாண்டிய மன்னனையே நின்ற சீர் நெடுமாற பாண்டியனாக மாத்தி வந்த அந்த திருஞான சம்பந்தர், அந்த ஆளுடைய பிள்ளை, அவருடைய வருகையானது திருமயிலைக்கு கிடைக்கிறதுக்கே இந்த சிவனேசன் தான் காரணமா இருந்தாரு. ஆனா இதுல ஒரு சோகமான விஷயம் என்னன்னா, அந்த 7 வயசு குழந்தைய அவர் வளர்த்து வர்றாரு. திருஞான சம்பந்தருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு வளர்த்து வரக்கூடிய சூழ்நிலையிலேயே ஒரு நாள் நந்தவனத்துக்கு பூஜைக்காக இந்த சின்ன குழந்தையானது அவளுடைய தோழிமார்களோடு சேர்ந்து பூ பறிக்க போயிருக்காங்க. அங்க போயிருந்த இடத்துல ஒரு நாகப்பாம்பு தீண்டி அந்த சின்ன குழந்தை நந்தவனத்திலேயே இறந்து போயிருது. ஆனா திருஞான சம்பந்தருக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு வளர்த்து வந்தமே, இப்படி பொண்ணு செத்து போச்சே, திருஞான சம்பந்தர் வர்ற வரைக்கும் இந்த பொண்ணை இங்கேயே தான் வச்சிருப்பேன் அப்படின்னு சிவனேசன் சொல்றாரு. ஆனா ஊர் மக்கள் எல்லாம் எடுத்து சொன்னதுனால வேற வழி இல்லாம அந்த பொண்ணை எரிச்சு சாம்பலாக்கி மிஞ்சி போன எலும்புகள் சாம்பல் இதெல்லாம் சேர்த்து ஒரு பானையில மட்டும் வச்சு அஸ்தியை கரைக்காம 5 வருஷ காலங்கள் பத்திரமா பாதுகாத்து வந்தாரு. 5 வருஷம் கழிச்சு திருவொற்றியூருக்கு நம்முடைய ஆளுடைய பிள்ளை திருஞான சம்பந்தர் வந்திருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அங்க இருந்து மயிலாப்பூருக்கு இந்த கபாலீஸ்வரர் கோயிலுக்கு சிவனேசன் வேண்டி விரும்பி திருஞான சம்பந்தரை கூட்டி வராரு. திருஞான சம்பந்தர் இங்க வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்காக வளர்த்து வந்த பொன் குழந்தை இப்படி நாகம் தீண்டி இறந்து போனா அவளை எரிச்சு அந்த சாம்பலை எலும்பை வச்சிருக்கேன் சாமி, நீங்க தான் அருள் புரியணும்னு சொல்லிட்டு சிவனேசன் திருஞான சம்பந்தர் காலில் விழுகிறாரு. திருஞான சம்பந்தரும் இங்க இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் முன்னால போய் 11 பதிகங்களை 11 பாட்டுகளை பாடுறாரு. அதை பூம்பாவை பதிகம்னு சொல்றாங்க. ஏன் பூம்பாவை பதிகம் அப்படின்னு சொன்னா, இங்க பூம்பாவைன்னு சொல்லப்படக்கூடிய அந்த சின்ன குழந்தை இறந்து போனாலே அந்த குழந்தையுடைய அஸ்தியை வச்சுக்கிட்டு சாமி முன்னால 11 பாட்டுகள் பாடும்போது அந்த 11வது பாட்டு முடியும் போது அந்த பானையானது உடைபட்டு அதுல எலும்பும் சாம்பலுமாக இருந்த அந்த பூம்பாவை மறுபடியும் உயிரோட எழுந்து ஒரு முழு பெண்ணாக நிற்கிறா.
7 வயசு குழந்தை 5 வருஷத்துக்கு முன்னால் இறந்து போயிருக்கா. இன்னைக்கு உயிர் பெற்று வரும்போது 12 வயசு குழந்தையாக, பெண் குழந்தையாக இங்கே ஊர் மக்கள் முன்னால அந்த பூம்பாவை எந்திரிச்சு நிற்கிறா. எப்படி அவிநாசியப்பர் கோயில்ல முதலைவாய் பிள்ளைன்னு சொல்லி நம்முடைய சுந்தரமூர்த்தி நாயனார் ஒரு அதிசயத்தை நடத்தி காட்டினாரோ, 4 வயசு பாலகன் முதலையால விழுங்கப்பட்டு அப்புறம் ஒரு 3 வருஷம் கழிச்சு சுந்தரமூர்த்தி நாயனார் அந்த ஊருக்கு வரும்போது 4 வயசுல முழுங்கின பையனை 3 வருஷம் கழிச்சு 7 வயசு பையனாக வறண்டு போய் வத்தி போய் கிடந்த அந்த குளத்துல மறுபடியும் தண்ணி வர வச்சு, செத்து சுக்கா போயிருந்த முதலைக்கு மறுபடியும் உயிர் வர வச்சு, அந்த முழுங்கின முதல அதுவே வந்து அந்த 4 வயசு பாலகனை 3 வருஷம் அப்படியே வச்சிருந்து வயிற்றுக்குள்ள வளர்த்த மாதிரி 7 வயசு பாலகனாக எப்படி கக்குச்சோ அதே மாதிரியே இந்த பூம்பாவையும் 7 வயசுல மாண்டு போனவ 5 வருஷம் கழிச்சு திருஞான சம்பந்தர் வரும்போது 12 வயசு குமரியாக அங்க மறுபடியும் உயிரோட எழுந்து நிற்கிறா. இதை பார்த்து ஊர் மக்கள் எல்லாம் திகச்சு போய் நிற்கிறாங்க. அங்க சிவனேசர் சந்தோஷப்பட்டு தன்னுடைய மகளை திருஞான சம்பந்தரே கல்யாணம் பண்ணிக்கிறணும் அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்கும்போது, இந்த குழந்தைக்கு அப்பனாக நீங்க எப்படி உயிர் கொடுத்து வந்தீங்களோ, இப்ப இறந்ததுக்கு அப்புறமா அவளுக்கு மறுபடியும் அங்கம் கொடுத்த முறையிலே நானும் ஒரு தந்தையானேன் அப்படின்னு திருஞான சம்பந்தர் சொல்றாரு. அதனால எனக்கும் இவள் ஒரு மகள் முறைக்காய் போயிட்டதுனால இவளை கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு திருஞான சம்பந்தர் மறுத்துறாரு. அதே சமயத்துல அங்கம் கொடுக்கப்பட்ட திருஞான சம்பந்தரால அங்கம் கொடுக்கப்பட்ட அந்த பூம்பாவை இந்த மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில்லையே பல காலமாக தங்கியிருந்து சிவத்தொண்டு புரிஞ்சு வந்து எந்த கோயில்லையே முக்தி அடைஞ்சாங்க அப்படின்னு ஒரு முக்கியமான வரலாறானது இந்த கோயிலுக்கு இருக்கு. அதே மாதிரி இந்த கோயிலுக்கும் இன்னொரு நாயன்மாருக்கும் ஒரு முக்கியமான தொடர்பு இருக்கு. வாயிலார் நாயனார்னு சொல்லப்படக்கூடிய 63 நாயன்மார்கள்ல ஒருத்தராக இருக்கக்கூடிய வாயிலார் நாயனார் இந்த திருமயிலையில தான் பிறந்தாரு, இங்கேயே தான் முக்தி அடைஞ்சாரு. அவருக்கு பின்னால இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, எல்லா நாயன்மார்களும் சிவபெருமானை நோக்கி ஓடி ஓடி சிவபெருமானுக்கும் சிவனடியார்களுக்கும் தொண்டு செஞ்சு வந்தாங்க. சிவபெருமான் மேல பாடல்களை பாடி வந்தாங்க. ஆனா இந்த ஒரு நாயனார் வாயிலார் நாயனார்னு சொல்லப்படக்கூடியவர் வாய் பேசவே மாட்டாரு. அவர் சின்ன வயசுல இருந்து சிவபெருமான் மேல அந்த சிவ சிந்தனையிலேயே இருந்து எந்நேரமும் மனசுக்குள்ளேயே தியானம் பண்ணி பண்ணி தன்னுடைய மனசுக்குள்ளேயே சிவபெருமானுக்கு ஒரு கோயில் கட்டி அந்த கோயிலுக்கு பூஜைகளை எல்லாம் பண்ணி வந்து மனசுக்குள்ளேயே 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 சிவபெருமானை கும்பிட்டு வந்தாரு. மற்றவங்கெல்லாம் ஓடி ஓடி கோயில் கோயிலா போய் கும்பிடும் போது இவருடைய பக்தியானது எந்நேரமும் வாய் பேசாமல் வாயிலார் நாயனார்னு சொல்றாங்க பாருங்க, வாயில்லாம வாய் பேசாத நாயனாராக இருந்து எந்நேரமும் சிவசிந்தனையிலேயே இவர் இருந்ததுனால இவருக்கும் ஒரு நாயன்மார் அப்படிங்கிற அந்த முக்கியமான அந்தஸ்தானது சிவபெருமானால கொடுக்கப்பட்டுச்சு.
பூசலார் நாயனார்னு ஒருத்தர் இருந்திருப்பார். அந்த பூசலார் நாயனார் இங்கிருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி திருநின்ற ஊர்ல இருந்திருப்பாரு. திருநின்ற ஊர்ல இருக்கக்கூடிய அவருமே தன்னுடைய மனசுக்குள்ளேயே ஒரு கோயில் கட்டி வச்சிருப்பாரு. அவர் மனசுக்குள்ள கோயில் கட்டுறாரு அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு கல்லாக எடுத்து வச்சு இந்த பூலோகத்துல போய் இந்த கோயில் கட்டுறதுக்கு தேவையான பணத்தை சம்பாதிக்க முடியல அப்படின்னாலும் மனசுக்குள்ளேயே ஆண்டவனை எண்ணி எண்ணி வருந்தி இந்த கோயிலை பார்த்து பார்த்து கட்டி முடிப்பாரு. அப்படி பூசலார் நாயனார் எப்படி மனசுக்குள்ள ஒரு கோயில் கட்டி வச்சிருந்தாரோ, அங்க பல்லவ மன்னன் காஞ்சியில ஒரு கோயில் கட்டியிருப்பான். காடவர்கோன்னு சொல்லப்படக்கூடிய அந்த மன்னன் காஞ்சியில கைலாசநாதர் கோயிலை கற்றளியாகவே கட்டி வச்சிருப்பான். அந்த கோயில்ல கும்பாபிஷேகம் நடத்தும் போது, இன்னைக்கு உன் கும்பாபிஷேகத்துக்கு நான் வர முடியாது, என்னுடைய பக்தன் திருநின்ற ஊர்ல பூசலார் நாயனார் அவன் மனசுக்குள்ள ஒரு கோயில் கட்டி இன்னைக்கு கும்பாபிஷேகம் வச்சிருக்கான், அதுக்கு நான் இன்னைக்கு போக வேண்டியிருக்கு, உன்னுடைய கோயிலுக்கு இந்த கற்கோயிலுக்கு இன்னொரு நாள் கும்பாபிஷேகம் வச்சுக்க அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்லியிருப்பாரு. அப்படி அந்த பல்லவ மன்னன் காஞ்சி கைலாசநாதர் கோயிலுக்கு சிவபெருமான் வராம மனசுக்குள்ள கோயில் கட்டி வச்சிருந்த பூசலார் நாயனார் கட்டி வச்சிருந்த அந்த மனக்கோயிலுக்குள்ள எப்படி போனாரோ அதே மாதிரியே இந்த வாயிலார் நாயனாரும் அவருடைய மனசுக்குள்ள ஒரு கோயில் கட்டியிருந்தாரு. அந்த கோயிலுக்கும் இங்க இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் மிக முக்கியமான ஒரு ஸ்தானத்தை கொடுத்து அவரை ஒரு நாயன்மாராகவே மாத்தியிருந்தாரு. அப்படிப்பட்ட வாயிலார் நாயனாருக்கு இந்த கோயிலில் ஒரு சன்னதியும் இருக்கு. அவருடைய அவதார அது மட்டுமல்லாமல் முக்தி ஸ்தலமாக இந்த திருமயிலையானது இருக்குது. எப்படி சைவ சமய நாயன்மார்கள் எல்லாம் இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் மேல பாடியிருக்காங்களோ அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய சிங்கார வேலவர் மேல, அதாவது தன்னுடைய தாய் பார்வதி கிட்ட இந்த கோயிலில் இருக்கக்கூடிய கற்பகாம்பாள்னு சொல்லப்படக்கூடிய அந்த பார்வதி தேவி கிட்ட மயிலாக மாறி வந்து இங்க சிவபெருமான தேவி பூஜை பண்ணி வந்தாலே அந்த தேவி கேட்கின்ற வரங்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய கற்பகாம்பாள் அப்படிங்கிற பேர்ல இந்த கோயிலில் காட்சி கொடுக்குறாங்க. எந்த தேவி கிட்ட வேல் வாங்கிட்டு போன சிங்கார வேலவர் இந்த கோயில்ல மயில் மேல உட்கார்ந்த கோலத்துல காட்சி கொடுப்பாரு. அதே நேரத்தில் வள்ளியும் தெய்வானையும் இந்த கோயில்ல இந்த முருகருக்கு ரெண்டு பக்கத்துலையும் யானை மேல உட்கார்ந்த மாதிரி மிகச்சிறப்பான, மற்ற எந்த கோயிலையும் பார்க்க முடியாத மிகச்சிறப்பான தோற்றத்துல இங்க காட்சி கொடுப்பாங்க. இங்க அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடி இந்த சிங்கார வேலவருடைய புகழை பரப்பியிருப்பாரு. இந்த கோயில்ல 120 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய 7 தளங்களோடு 7 அடுக்குகளோடு இருக்கக்கூடிய 9 கலசங்களோடு கூடிய கிழக்கு திசையை பார்த்த மாதிரியான அந்த ராஜகோபுரம் இருக்குது. அதே சமயத்தில் கோயிலுக்கு மேற்கு புறத்துலையும் ஒரு கோபுரம் இருக்கு. இந்த மேற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன கோபுரத்துக்கு எதிர்த்தாப்புல இந்த கோயிலுடைய தீர்த்த குளம் கபாலி தீர்த்தம்னு சொல்லப்படக்கூடிய அந்த தெப்பமானது இருக்குது.
இந்த கோயிலில் நடக்கக்கூடிய முக்கியமான திருவிழா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பங்குனி பிரம்மோற்சவம் தான். பங்குனி பிரம்மோற்சவம் மயிலாப்பூர் கோயிலில் நடக்குது அப்படின்னு சொன்னால் அது ஒட்டுமொத்த சென்னைக்கே ஒரு மிகப்பெரிய திருவிழா தான். இந்த திருமயிலையுடைய அந்த 4 மாட வீதிகள்லையும் எந்நேரமும் அந்த காலகட்டத்தில் கூட்டமானது அலமோதிக்கிட்டே இருக்கும். கொடியேற்றி அருமையாக இந்த திருவிழாவானது தொடங்கும். இதில் முக்கியமான நிகழ்ச்சிகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மூணாவது நாளில் அதிகார நந்தியுடைய வாகனத்தில் நம்முடைய சுவாமி காட்சி கொடுப்பாரு. அஞ்சாவது நாளில் ரிஷப வாகனம் காட்டுவார். ஏழாவது நாளில் தேரோட்டமானது நடக்கும். எட்டாவது நாளில் இந்த கோயிலில் மிக முக்கியமான திருவிழாவாக சொல்லப்படக்கூடிய 63 திருவிழான்னு சொல்லுவாங்க. இந்த 63 யாருன்னு சொல்லி கேட்டால் 63 நாயன்மார்கள் தான். நிறைய கோயில்களில் போய் 63 நாயன்மார்களுடைய சிலைகளை பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கக்கூடிய அந்த கற்சிலைகளை நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் எல்லா கோயில்லையுமே 63 நாயன்மார்களுக்கு உற்சவர் சிலைகள் இருக்காது. இந்த கோயிலில் அத்தனை நாயன்மார்களுக்கும் உற்சவர் சிலை இருக்கு. இந்த 63 நாயன்மார்களுமே பங்குனி பிரம்மோற்சவம் நடக்கும்போது எட்டாவது நாள் திருவிழா நடக்கும்போது இந்த 63 பேரும் பல்லக்கில் ஏறிக்கிட்டு இந்த கோயிலை இந்த வீதிகளை எல்லாம் சுற்றி வருவாங்க. அது 63 திருவிழான்னு சொல்லிட்டு மிகச்சிறப்பாக இந்த ஊரில் கொண்டாடுவாங்க. இதே எட்டாவது நாளில் பூம்பாவைக்கு உயிர் கொடுத்த அங்கம் பூம்பாவைய திருஞான சம்பந்தர் எழுப்பியிருப்பாரே, அந்த ஒரு விசேஷமும் இந்த ஒரு திருநாளில் பண்ணி காட்டப்படும். அப்புறம் 10வது நாள் திருவிழா அப்போ திருக்கல்யாணமானது நடத்தப்படும். எந்த பங்குனி பிரம்மோற்சவம் எப்படி சிறப்பாக கொண்டாடப்படுதோ அதே மாதிரியே மாசி மாசத்துல திருவாதிரையில மாசி மக கடலாட்டு விழா அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் கடலை நோக்கி அந்த மெரினா கடற்கரைக்கு போய் அங்க கடல் தீர்த்தம் ஆடிட்டு வருவாரு. தை மாசத்துல தெப்போற்சவமானது சிறப்பாக நடக்கும். இந்த தை தெப்போற்சவத்தில் சிவபெருமான், தேவி, சிங்கார வேலவர் இவங்க அத்தனை பேருக்கும் அந்த தெப்போற்சவத்தில் சிறப்பான வழிபாடு நடக்கும். மார்கழி மாசத்துல பொன்னூஞ்சல் உற்சவமானது நடக்கும். சித்திரை மாசத்துல வசந்த விழாவானது இந்த கோயிலில் நடக்கும். மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் தமிழ்நாட்டில் வெவ்வேறு பகுதியிலிருந்தும் நம்மள நிறைய பேர் சென்னைக்கு ஒரு தடவையாவது ஏதாவது ஒரு வேலை விஷயமா போயிருப்போம், இல்லை அங்கேயே தங்கி வேலை பார்த்துருப்போம். நம்மெல்லாம் கண்டிப்பாக ஒரு தடவையாவது இந்த மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போய் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த அந்த கோயிலில் சாமி கும்பிட்டு வரணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்தவங்க ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.